அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதம் என்றாலே அது தெய்வீகம் தவழக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்கும் நல்ல அறநிலைகளை பின்பற்றக்கூடிய பக்தியமான மாதமாகும். அந்த மார்கழி மாதத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் நம்ம என்ன செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். இதனால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது கேட்பது சிறப்பானது. மார்கழியில் திருமண சுபகாரியம் நடக்கப்பட்டாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதகம் பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுபகாரியங்களை நம்ம செய்யலாம். புதிய சொத்துக்கள் வாங்குதல், அதாவது நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பதும் நல்ல விஷயம். அதிகாலை எழுந்து அரிசி மாவினால் கோலம் போடுவது சிறப்பு. மார்கழி மாதம் அப்படின்னாவே பொதுவாக பெண்களுக்கு ஸ்பெஷல் தாங்க. ஆடியில் அம்மனும் புரட்டாசியில் பெருமாளும் மார்கழியில் அனைத்து தெய்வங்களும் என மாதத்திற்கு ஒரு தெய்வம் என வழிபட வகுத்துள்ளார்கள் நம்ம முன்னோர்கள். என ஆடியில் பலமுள்ள காற்று வீசும். அப்படி வீசும் காற்று விஷக்காற்று என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து அம்மன் கோயில்களில் உள்ள கிருமி நாசினியான வேப்பிலையின் மணத்தை சுவாசிக்கும் போது விஷக்காற்று முறியக்கப்படுவதுடன் இயற்கையான ஆக்சிஜனும் நமக்கு கிடைக்குதுங்க. இதே மாதிரி புரட்டாசி மழைக்காலம் என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளிலேயே அப்போது கிடைக்கும் சத்து மிகுந்த காய்கறிகளை படைத்து பெருமாளை வழிபடுகிறாங்க. இந்த மாதத்தில் காய்கறிகளை சத்தும் துளசி தீர்த்தமும் நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தருதுங்க. இதே போல் மார்கழி மாதத்தோட அதிகாலையில் ஓசோன் படலம் வழி ஆரோக்கியமான உடல் நலனை நமக்கு தருங்க. அதிகம் பூமியில் இறங்கும். இது நம்ம வியாதிகளை கட்டுப்படுத்தும் என்பதால் தான் மார்கழி அதிகாலையில் பெண்கள் எழுந்து சாணம் தெளித்து கோலமிட வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. நம் உடலில் 80% ஆக்சிஜனும் 20% கரியமிலவாயும் இருக்க வேண்டும். தவறான பழக்க வழக்கங்களாக கூடுதலாகிவிட்ட விஷவாயுவான கார்பன் டை ஆக்சைடை விரட்டி ஆக்சிஜனை நம் உடல் பெறுவதால் வெள்ளை அணுக்கள் இரத்தத்தில் பெருகி நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு உண்டாகும். இந்த நல்ல வாயுவை சுவாசிக்கும் பொருட்டு அதிகாலை மார்கழி நேரத்தில் எழுவது என்பது தெய்வத்தின் பெயரால் கட்டாயப்படுத்தி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படின்னா வாசலில் சாணம் தெளிக்கிறது கன்ஃபார்மாக தெளிப்பாங்க. பசுமாட்டோட சாணம் அற்புத பலனை தரும் ஒப்பற்ற கிருமி நாசினி என்பது உலகளவில் நம்மளால் நம்ப முடிகிறது.
நம்ம வீட்டை சுற்றி பரவி இருக்கும் பாக்டீரியாவை அழிக்கும் சக்தி கொண்டது சாணம். கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாவினால் நோய் தொற்றுகள் ஏற்படும். இதனால் இதை தவிர்க்க வேணும் அப்படிங்கிற காரணத்தினால மகாலட்சுமி உறைவதாகவும் சாண பிள்ளையார் பிடித்து வைத்தால் நல்லது என்றும் கூறி வாசலில் சாணத்தை கரைத்து தெளிப்பதை பழக்கமாக்கியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். சாணத்தின் மீது ஏன் பூக்கள் வைக்கிறாங்க அப்படின்னா, பூக்களோட தேனை உறிஞ்சுவதற்காக வரும் தேனீக்கள் உணவு கிடைக்குது தேனீக்களுக்கு. சாணத்தின் பயனால் அந்த தேனீயின் விஷமும் எடுக்கப்படுகிறது. இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடைய நல்ல விஷயங்களை அடங்கிய மார்கழி மாத கோலங்களால் பெண்களின் கற்பனை திறன் அதிகப்படுத்துவதோட ஒருமுக சிந்தனையும் ஏற்பட்டு அறிவு கூர்மையாகிறது. அதனால தான் மார்கழி மாதத்தோட இதை தவறாமல் நம்ம கடைபிடிச்சா நல்லதே நடக்கும், வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் முழு விரதம் கடைபிடித்து கன்னி பெண்கள் தவம் இருந்தால் திருமணம் கூடிய விரைவில் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் ஆண்டாள் இந்த மார்கழி மாதத்தில் தினம் ஒரு பாரசுரகாக பாடி சென்று தான் மட்டும் பெருமானை பார்த்து பலன் அடையக்கூடாது என்று தன் தெருவில் இருந்த கன்னி பெண்கள், குழந்தைகள் இல்லாதவர்கள் என எல்லா தரப்பு பெண்களையும் தன்னோட அழைத்து சென்று தன் மனம் கவர்ந்த கண்ணனின் முன் நின்று நீயே என் கணவனாக வரவேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, வழிபடுவாங்க. அதோட ஆண்டாள்களுடன் சென்ற பெண்களும் கண்ணனுடன் ஐக்கியமாகி தாங்கள் நினைத்ததை அடைவாங்க. அதிகாலை எழுந்து ஒரு மனதுடன் தனக்கு சிறந்த கணவன் கிடைக்க வேண்டும் என்ற ஆழ்மனது நம்பிக்கையுடன் பரிசுத்தமான காற்றை சுவாசித்து விரதம் மேற்கொள்ளும் போது அப்பெண்ணிடம் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி மன ஆரோக்கியம் மேம்படும். அவள் நினைத்த காரியம் கைகூடும். அதாவது நல்ல கணவன் கிடைக்க வழி கிடைக்கும். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மற்ற மாதங்களை காட்டிலும் மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். இதனால் இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது மிக மிக சிறப்பு. கேட்பதும் மிக மிக சிறப்பு. பஜனை பாடுதல் புண்ணியமாகும். மார்கழியில் திருமண சுபகாரியம் நடக்காவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதகம் பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுபகாரியங்களை நம்ம செய்யலாம். மார்கழி மாதத்தை சைவர்கள் தேவர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளை வழிபடும் மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்காக இம்மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இம்மாதத்தில் எவ்வித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட மாட்டாங்க. தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக அமைந்த மார்கழி மாதம் பீடு உடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து பெருமைகளும் நிறைந்த மாதம். அதிகாலை பொழுது நேரத்தில் ஆலய வழிபாடு செய்திட வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்க என்பது ஆன்மீக ரீதியான ஒரு உண்மை. மார்கழி மாதத்தில்தான் பாவை நோன்பு இருந்து கடவுளையே கணவனாக பெற்றாள் என்பதிலிருந்து இந்த மாதத்தின் சிறப்பை நாம் உணரலாம். வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று தன்னிறைவோடு இருக்க மார்கழி மாத விரதம் கடைபிடிக்காவிட்டாலும் ஆயர் குல பெண்கள் வாழ்க்கை துணை சிறப்பானதாக அமைய கண்ணனின் துதிபாடி நோன்பு இருந்தாங்க. எம்பெருமான் கண்ணனை நினைத்து ஆண்டாள் பாடிய திருப்பாவை, சிவபெருமானை நினைத்து மாணிக்க வாசகர் பாடிய பாடலை திருப்பெழுச்சி பாடல்களை மார்கழி மாதத்தில் பெண்கள் மனமுருக பாடி இறைவனை துதிப்பது காலம் காலமாக கடைபிடித்து வருதுங்க. மார்கழி மாதத்தில் வழிபாடு என்பது வழி வழியாக தொடர்ந்து கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் மார்கழி மாதம் நோன்பு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நித்திய விரத நாளாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ மந்திர நாராயணனின் கேசவா நாராயணா கோவிந்தா மாதவா மதுசூதனா விஷ்ணு த்ரிவிக்ஸா விக்ரமா வாமகமா ஸ்ரீதரமா ரிஷகவா கருதப்படுகிறாங்க. இதில் முதல் நாமமாக விளங்கும் ஸ்ரீ மந்திரநாராயணின் கேசவா என்பது மாதங்களுக்கு மணிக்குடமான மார்கழியாக விளங்குகிறது. மார்கழி மாதத்தில் பெண்கள் இருக்கும் விரதங்களில் முக்கியமானது மார்கழி நோன்பாகும். இது பாவை நோன்பு என்று சொல்லப்படுவாங்க. பாவை நோன்பு காலத்தில் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி மற்றும் ஆழ்வார்கள் பாசுரங்களை பாடி மகிழ்ந்து விரதத்தை பிடிப்பாங்க. திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு 9 நாட்களுக்கு முன்பு தொடங்கி கடைபிடிக்கப்படும் நோன்பாகும். மார்கழி மாதத்தில் பெண்கள் வீட்டு பூஜை அறையில் ஆண்டாள் பெருமாள் திருவுருவ படங்களை வைத்து காலையிலும் மாலையிலும் மலர் தூவி வழிபாடு செய்யலாங்க. மார்கழி மாதத்திற்கு 29 நாட்களே இருப்பதால் மீதம் இருக்கும் ஒரு பாடலை மார்கழியின் கடைசி நாளில் 2 பாடலாக சேர்த்து பாடலாங்க. மார்கழி மாதத்தில் பாடப்படும் ஒவ்வொரு துதி பாடலையும் 3 முறை பாடப்பட வேண்டுங்க. விரதம் இருக்கும் நாட்களில் பால், நெய், தயிர், வெண்ணெய் போன்ற பால் பொருட்களை கன்னி பெண்கள் சேர்க்கவே கூடாது. மார்கழி மாதம் முழுவதுமே தூய்மையான மனதுடன் கடவுளை உருகி 29 நாட்களும் விரதம் இருந்தால் ஆண்டாள் சிறந்த கணவனை பெரும் வரம் அருள்வாள். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு செல்ல முடியாத திருமணமான பெண்கள் வீட்டை சுத்தம் செய்து காலை 6 மணிக்கு மேல் பூஜை செய்து விளக்கு வழி ஏற்பட செய்யலாம். திருமணமான பெண்கள் இதை தொடர்ந்து செய்து வந்தால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும்.
மார்கழி மாதத்தில் சீமந்தம் செய்யலாம். கர்ப்பம் தரித்து 5ஆம் மாதமாக மார்கழி வந்தால் வளையல் அடுக்கும் நிகழ்ச்சியும் செய்யலாம். பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டலாம், தொட்டிலில் இடலாம், புதிய கல்விக்கு சேர்க்கலாம். மார்கழி மாதத்தில் விதை விதைத்தல் கூடாது, உழவும் செய்யக்கூடாது. திருமணம் மற்றும் கோவில் விழாக்களுக்கு முகூர்த்த கால் பதிக்க மாட்டாங்க. கோவில்களில் புதிய சிலைகள் பிரதிஷ்டை மற்றும் கும்பாபிஷேகம் செய்ய மாட்டாங்க. காது குத்தும் விழாவும் பொதுவாகவே செய்ய மாட்டாங்க. மார்கழி மாதத்தில் விரதம் இருந்து கடைபிட்டு வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.